நெல்லில் நண்டோட, வாழையில் வண்டியோட, தென்னையில் தேரோட, அப்படி தான் நம்ம பயிர் பண்ணணும். ஏன் அப்படி பயிர் பண்ணுறோன்னா, நண்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற பூச்சிக்கெல்லாம் சாப்பிட்ரும். ஆனால் இப்போ இருக்கிற இதுதான் கேட்டிங்கன்னா எந்த வயலும் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் என்னுடைய வயலில் இருக்குதுன்னு நான் பெருமையாக தான் சொல்லுவேன். பணக்கார வீட்டில் தான் சக்கரை நோய் அழின்னுவாங்க. எங்கள் அப்பா இப்போ கூட சொல்லிட்டு இருப்பா, பணக்காரனுக்கு மட்டும்தான் சக்கரை நோய் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி கிடையாது. இப்போ கிராமங்கள்லேயே வந்துடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தான். ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எளிய மீட்டிங் நடந்தது. அதன் மூலயமா எனக்கு இயற்கை விவசாயத்து மேலே ஆர்வம் வந்தது. 50 சென்டில் பண்ணி இன்றைக்கி 8 ஏக்கராம் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, ரத்தசாலி, தூய மல்லி, தங்க சம்பா, நாட்டு பாசுமதி, குள்ளங்கார், பூங்கார். டவுனில் மட்டும்தான் இருந்தது இந்த கருப்பு கவுனி அரிசி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்னுடைய அரிசி சாப்பிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. சுகர் இருக்குது, இருந்தாலும் 160 140 இதுக்குள்ளே தான் இருக்குது கரெக்டாக. நம்ம எப்போ போய் செக் பண்ணாலும் இதுதான் இருக்குது. இப்போ நெல் பயிருக்கு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அறிவு கொண்டது. ஒரு அறிவு கொண்டது நம்ம பார்த்தீங்கன்னா அப்பயே இறந்து போயிடுது அந்த பூச்சி. நம்ம ஸ்லோ பாய்சன் ஆகி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறோம். என்னுடைய மூலதனமே நாட்டு மாடு தான். நான் வச்சுக்கிறது எல்லாமே 5 நாட்டு மாடு தான் இருக்குது. அதில் தான் எனக்கு உர தொழிற்சாலைன்னு நான் சொல்லுவேன். கவர்மெண்ட் அதிகாரி, மருத்துவர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அரிசி வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது, ரெகுலராக என்னுடைய அரிசி தூயமல்லி சாப்பிட்டுங்கிறேன். என்னுடைய அரிசி சாப்பிட்டு நான் போயிட்டு அந்த 150 ரூபா கொடுத்து சாப்பாடு சாப்பிட்றேன். 10 விதமான பொரியல் இருக்குது. பொரியல் மட்டும் சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிட்டோன்னே எனக்கு பிடிக்கல, அப்படியே இலையை மடித்து வச்சுட்டு வந்துட்டேன். காரணம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சாப்பாடு சாப்பிட்டு வெளியில் கடையில் போயிட்டு என்னால் சாப்பிட முடியல. ஒரு மாதம் சாப்பிட்டோம்னா என்னுடைய அரிசி சாப்பிட்றவங்க என்னுடைய அரிசி தான் கேட்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரகுபதி. நான் பிஇ பட்டதாரி, புதூர் செங்கம் கிராமம், செங்கம் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பாவும் விவசாயம் தான் பண்ணார். நான் படிச்சுட்டு எனக்கு வேலை கிடச்சிது, போகல, அப்பா விடலை. நிலத்தை பார்த்துக்கிறது யார், 8 ஏக்கர் இருக்குது, அங்கே போய் கை கட்டின்னு பதில் செய்கிறது, இங்கே நம்ம வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம், மற்றவங்களுக்கு உணவளிப்போம்னு சொன்னாங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சேன். ரசாயன விவசாயம் தான் எனக்கு விவசாயத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தி. ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எளிய மீட்டிங் நடந்தது. அதன் மூலியமாக எனக்கு இயற்கை விவசாயத்து மேலே ஆர்வம் வந்தது. அதேமாரி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆர்வம் ஏன் அதிகமாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் சுகர், 2 பேருக்குமே சுகர் பிபி இருந்தது. அம்மாவுக்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னென்னு ஆராயும் போது தான் தெரிஞ்சது இயற்கை விவசாயன்றதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடியே இருந்தது இயற்கை விவசாயம். அதை பற்றி நான் அதிகமாக கேர் எடுத்துக்கல. ஏன் எடுத்துக்கலன்னா, நம்ம நல்லா இருக்குமே, அதெல்லாம் சும்மா இயற்கை விவசாயத்தெல்லாம் லாபம் கிடைக்காதுன்னு நினச்சிட்டு நான் வரல, பெருசாக எடுத்துக்கல. அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்தது. எப்போ செக் பண்ணாலும் சரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுகரு, பிபி அதிகமாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அரிசி தான்றதை நான் கண்டுபிடிச்சேன். கடையில் வாங்கி சாப்பிட்ற அரிசி பார்த்தீங்கன்னா அந்த அரிசி சாப்பிட்டோம்னா நாங்கள் அப்பா அம்மாங்க ரெண்டு பேரும் சுகருன்னும் போது 15 நாளைக்கு ஒரு முறை செக் பண்ணுவோம். மருத்துவர்கிட்ட போயிட்டு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 450, 460 அப்படி தான் இருக்கும். 300 கீழே வரவே வராது. இதுக்கே இட்லி சாப்பிடு, 2 இட்லி சாப்பிடுங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க, ஒரு முட்டை சாப்பிடுங்க, 2 இட்லிக்கு மேலே சாப்பிடக்கூடாது, கொட்டை சாப்பிடுங்கன்னுவாங்க. அப்போ நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கினேன். அப்போது அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்து மேலே ஒரு சின்ன மீட்டிங் போட்டாங்க. அதன் மூலிமா பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருளை நான் விளைவிச்சு நான் சாப்பிட்டேன். இப்போ என்னுடைய அரிசி சாப்பிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. சுகர் இருக்குது, இருந்தாலும் 160, 140 இதுக்குள்ளே தான் இருக்குது கரெக்டாக. நம்ம எப்போ போய் செக் பண்ணாலும் இது தான் இருக்குது. அப்போது கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ 4வது வருஷம், 4 வருஷம் முடிஞ்சு 2வது வருஷம் தான் நான் கண்டுபிடிச்சேன் நம்ம அரிசியில் இவ்வளோ உண்மை இருக்குன்றது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம உணவில் கொஞ்சம் விற்பனை வாய்ப்பில் கொஞ்சம் போயிட்டேன். விதைகளை பரவலாக்கம் பண்ணணும்ன்றதுக்காக பார்த்தீங்கன்னா கை அறுவடை பண்ணி விதை பரவலாக்கம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம விதை பரவலாக்கணும் போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கொஞ்சம் நம்ம விதை நெல் வருஷம் வருஷம் வாங்கினவங்களே தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க மக்கள் வந்து சோம்பேறி ஆகிட்டாங்க. மிஷினில் அறுக்கிறாங்க, எடுத்து போய் மதிப்பு கூட்டாமல் அப்படியே மண்டியில் போட்டுறாங்க. விதை நெல்லை வந்து கொடுக்கறத குறைச்சிட்டேன், கொஞ்சமாக தான் கொடுப்பேன். 10 கிலோ 20 கிலோ அதுக்கு மேலே. பார்த்தீங்கன்னா 100 கிலோ கேட்பாங்க, 200 கிலோ கேட்பாங்க. வெளியில் தான் நான் அனுப்புவேன். என்னோடய அரிசி நான் சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய அரிசி மருத்துவரே வாங்கி சாப்பிட்றாங்க. அரசு மருத்துவரே என்னுடைய அரிசி தூய்மொழின்ற ரகம் பார்த்தீங்கன்னா சுகருக்கு அவ்வளோ கேட்குது, இதுதான் நாங்கள் சாப்பிட்றோம். அந்த தூய்மலை அரிசி மருத்துவரே சாப்பிட்றாங்க. 2 மருத்துவர்கள் 3 நர்ஸு வாங்கி நம்மகிட்ட ரெகுலராக நம்மக்கிட்ட தான் சாப்பிடுவாங்க. அரசு அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. முதல்ல ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ தான் கேட்டாங்க. நான் சொன்ன இந்த மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா 3 குழந்தைங்க, 3மே சுகப்பிரசவம் தான். இதெல்லாம் நான் பெருமைப்படுத்துகிறேன். என்னோடய அரிசி தான் நான் சொல்லுவேன். ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4-5 பேர் இருப்பாங்க குழந்தைங்கள் எல்லோரும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கே கஷ்டம். ஏன்னா எல்லாம் மலட்டு தன்மை ஆயிடுச்சு. அதே மாதிரி மண்ணும் மலட்டு தன்மை ஆயிடுச்சு. இதை போகணுன்னா என்னும் போது நம்ம உணவு அன்றாட பயன்படுத்தக்கூடிய உணவு பழக்கங்கள் வழக்கங்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எரு கொட்டி தய கொட்டி அப்படி தான் பயிர் செய்துட்டு வந்தாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4-5 பிள்ளைகளை பெற்று எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கே பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் தான் நிற்கிறாங்க, ஒன்றுக்கே இல்லைன்ற கஷ்டம். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது தான். இது பசுமை புரட்சியின் காரணமாக பார்த்தீங்கன்னா உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே அதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா மருந்துலாம் தயார் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இதை புரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட்டே உயர் விளைச்சல் இருந்தாலும் மக்களுக்கு வந்து அதிக நோய் வருதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இயற்கை விவசாயத்துக்கு கொண்டுன்னு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கெமிக்கலுன்றது அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா நம்ம இப்போ நெல் பயிருக்கு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அறிவு கொண்டது. ஒரு அறிவு கொண்டது நம்ம பார்த்தீங்கன்னா அப்பயே இறந்து போயிடுது. நம்ம 6 அறிவு உள்ள இருக்கோம். ஏன்னா நம்ம 6 அறிவு இருக்கும்போது ஒரு அறிவு கொண்டது பார்த்தீங்கன்னா அப்போவே இறந்து போயிடுது அந்த பூச்சி. நம்ம ஸ்லோ பாய்சன் ஆகி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறோம். நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இதுக்கே அப்பா விடலை, ஸ்டார்டிங்கில் 50 சென்ட்டுக்கே விடலை. சண்டை போட்டு தான் அவர்கிட்ட போராடி 50 சென்ட் தான் டேக் ஓவர் பண்ணேன், இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும் சொல்லிட்டு விடமாட்டேன்ட்டாரு. சரி 8 ஏக்கர் இருக்குல்ல, 50 சென்ட் கொடு, நான் வேலை செய்யறதுல கழிச்சிக்குன்னு சொல்லி சண்டை போட்டு அவங்ககிட்ட வாங்கினேன். வாங்கி 50 சென்ட் பயிர் வச்சேன். தூய்மல்லின்ற ரகம் முத முதல்ல பயிர் வச்சேன். தூய்மல்லி மாப்பிள்ளை சம்பவம். அதன் பிறகு அப்பா பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி கேட்குறாங்க, இந்த மாதிரி கொடுத்துடலாமாப்பான்னு. அப்பா விட மாட்டேன்ட்டாரு. காரணம் பார்த்தீங்கன்னா ஏன் விடலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உரம் யூரியா போடாது, ரசாயனம் பயன்படாது, அவனுக்கு எதுக்கு கொடுக்கணும், நம்மளே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பா கொடுக்கல, கொடுக்க வேணான்ட்டாரு. ஏன் நம்ம உரம் யூரியா போடாது நம்ம சாப்பிடாத மற்றவனுக்கு கொடுக்கணும், எவ்வளோ காசாக இருந்தால் நான் காசு சம்பாரிச்சிக்கலாம், நம்ம உடல் ஆரோக்கியம் தானே முக்கியம்னு சொன்னார். அதுக்கப்புறம் 1 ஏக்கர் வாங்கினேன், கொஞ்சம் லாபம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் 2 ஏக்கர் வாங்கினேன், 4 ஏக்கரு, இப்போ 8 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நான் பண்ணலை, 8 ஏக்கராவும் பண்ணல, 50 சென்டில் தான் ஆரம்பிச்சது. 50 சென்டில் பண்ணி இன்றைக்கி 8 ஏக்கராவும் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, ரத்தசாலி, தூய மல்லி, தங்க சம்பா, நாட்டு பாசுமதி, குள்ளங்கார், பூங்கார், அறுபதாங்குருவைன்னு இப்படி பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி பண்ணிகிட்டே இருந்தேன் கடந்த 5 வருஷமாக. இப்போ இந்த ஆண்டு மட்டும் 3 ரகங்கள் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிக விரும்பக்கூடிய ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பு கவுனி வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி டவுனில் மட்டும்தான் இருந்தது இந்த கருப்பு கவுனி அரிசி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்துலேயும் பரவ ஆரம்பிச்சிச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதுக்கு முன்னே நம்ம பணக்கார வீட்டில் தான் சக்கரை நோய் ஆளின்னுவாங்க. எங்கள் அப்பா இப்போ கூட சொல்லிட்டு இருப்பா, பணக்காரனுக்கு மட்டும்தான் சக்கரை நோய் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி கிடையாது, இப்போ கிராமங்கள்லேயும் வந்துடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் தான். எங்கள் ஊர்லேயே நான் இயற்கை விவசாயம் பண்ணுறது எல்லோருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சிறுதானியங்களும் பண்ணிகிட்டு இருக்கேன் கூடவே, வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, இப்போ சிறுதானியங்களும் நான் பண்ணிகிட்ருக்கேன். சிறுதானியங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நெல் முடிச்சுட்டு அடுத்த பயிராக பயிர் சுயற்சி முறையில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நெல் நட்டோன்னா அடுத்த கிராப் வந்து சுயற்சி முறையில் சிறுதானியங்கள் பண்ணுவேன். எனக்கு மூலதனம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். இதுதான் நான் முதல்ல சொல்லியிருக்கணும். என்னுடைய மூலதனமே நாட்டு மாடு தான். நான் வச்சுக்கிறது எல்லாமே 5 நாட்டு மாடு தான் இருக்குது. அதில் தான் எனக்கு உர தொழிற்சாலைன்னு நான் சொல்லுவேன். பாலும் கிடைச்சிடுது, உரங்களும் கிடைச்சிது நமக்கு. அதை வச்சு நான் பயன்படுத்திக்கிறேன். பொன்னேர்னு சொல்லக்கூடிய சித்திரை வியூ, கோடை வியூ பண்ணிவிடுவேன் ஸ்டார்டிங்கில்.
பொன்னேருன்னு சொல்லுவாங்க, அதை கோடை பண்ணிடுவேன். ஏன்னா கோடை வந்து நம்ம 3 விதமான தாக்கத்தை குறைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பூமியை குளிர் வைக்கிறோம், அடுத்தது களைகளை கண்ட்ரோல் பண்ணுறோம். பூச்சிக்கெல்லாம் வந்து எந்த பயிர் இல்லாத இருக்கிறதுனால வெடிப்புகளில் தான் முட்டை வச்சுருக்கோம், அந்த முட்டைகளை அழிச்சிடுறோம். அதனால் 3 விதமான நன்மை கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஆடி மாதம் நம்ம சம்பா பருவத்தில் அடுத்த பயிர் என்ன பயிர் பண்ணுவோமோ பண்ணுவோம். இயற்கை விவசாயத்து மேலே ஆர்வம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, திரு ஏடிஏ கோபாலகிருஷ்ணா, வேளாண் உதவி இயக்குனர் கோபாலகிருஷ்ணா, அவரு தான் எனக்கு பயிற்சி கொடுத்தாரு. பயிற்சி எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் கால் பண்ணி சொல்லுவார், இங்கே பயிற்சிக்கு போ, நல்லா சிறப்பாக பண்ணுறன்னு சொல்லிட்டு பயிற்சி நடக்கிற இடம்லாம் சொல்லுவார். அவர் மூலியமாக தான் நான் இயற்கை விவசாயத்துக்கு வந்தேனே. இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன், ரசாயன விவசாயத்தில் தான் இருந்திருப்பேன். ஆனால் இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வந்தது எனக்கு மனநிறைவோடு இருக்குது. ஏன் மனநிறைவோடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நஞ்சில்லாத உணவு கொடுக்குறோம் மற்றவங்களுக்கு. இப்போ டாக்டர் சொன்னேன் இல்லையா, கவர்மெண்ட் அதிகாரி, மருத்துவர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அரிசி வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது, மக்கள் உணரலை. அது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்துட்டு வராங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் உள்ளூர் மக்களே பார்த்தீங்கன்னா நான் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னுடைய அரிசி வாங்கிக்கிறாங்க. உள்ளூர்லேயே ஓரளவுக்கு வியாபாரம் ஆயிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வெளியில் தான் மதிப்பு கூட்டியும் கொஞ்சம் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விதை நெல்லாக தான் கொடுத்துருந்தேன் ஃபுல்லாகவே. இப்போ விதை நெல்லுக்காக கொஞ்சம் நுகர்வோரும் வேணும், மற்றவங்களுக்கு தரமான உணவு கொடுக்கணும். இப்போ கடையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இப்போ கருப்பு கவுனின்றோம், நம்ம ஒரிஜினல் கருப்பு கவுனியில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அரசாங்கமே பார்த்தீங்கன்னா கோ 57 என்ற ரகத்தை கருப்பு கவுனி வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 365 நாளும் விளையும், 40 மூட்டை கிடைக்கும் ஏக்கருக்கு. ஆனால் நம்ம ஒரிஜினல் கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 15 தான் கிடைக்கும். மண் பொறுத்து 3 மூட்டை 4 மூட்டை வேரியன்ஸ் ஆகலாம், கூடலாம் குறையலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ கடையில் போய் பார்த்தீங்கன்னா நுகர்வோருக்கு அவங்க எந்த கருப்பு கவுனினே தெரியாது, அவங்க வாங்கிக்குவாங்க. எந்த கருப்பு கவுனினே தெரியாது. கருப்பு கவுனியா சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க, 300 ரூபா கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் நான் 150 தான் கொடுக்குறேன் ஒரிஜினல் கருப்பு கவுனி அவங்களுக்கு. ஆனால் நுகர்வோருக்கு கண்டிப்பாக தெரியாது கருப்பு கவுனி சூப்பர் மார்க்கெட்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் இடையில இருக்கிறாங்க இல்லையா கடைக்காரு, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுனே தெரியாது, உரம் பண்ணதா அது பண்ணதான்னு தெரியாது. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இல்லை, நேரடியாக நம்ம பண்ணுறோம், வீடியோ எடுக்கிறோம், குரூப்பில் ஆன்லைனில் அப்படி ஃபேஸ்புக்கில் போடுறோம். அதனால் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம அப்பப்போ நடக்கிறது அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இடுபொருட்கள் கொடுக்குறதோ பூச்சி வெரைட்டிகளோ அப்பப்போ நம்ம கொடுக்குறத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை பார்த்து என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒரிஜினல் விவசாயி, இவங்ககிட்ட வாங்கலாம்னு சொல்லிட்டு அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் சென்னை, பெங்களூர் அப்படி தான் அனுப்புகிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரசாயன உரக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா பெரிய கடை வச்சிட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா என்னை ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை சம்பா எனக்கு 30 கிலோ வேணும்ன்றாரு. இந்த மாதிரி நாங்கள் உரக்கடை வச்சுட்ருக்கோம். ஏங்க நீங்கள் உரக்கடை வச்சுட்ருக்கீங்க, எங்கிட்ட எது கேட்குறீங்க, நீங்கள் ரசாயன விவசாயியாச்சுன்னு. இல்லைங்க, அது மற்றவங்களுக்கு தான், எனக்கு நான் பயிர் வச்சுக்கிறேன் சொல்லிட்டு மாப்பிள்ளை சம்பவம் தூய் மல்லியும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒசூருக்கு அனுப்புகிறேன்.
விதை நெல் 30 கிலோ 30 கிலோ, இதில் தான் இங்கே நல்ல ஆரோக்கியம் இருக்குது சொல்லிட்டு ஆரோக்கியத்தை தேடி அவங்க வராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிறவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் நம்ம. அதுதான் இப்போ நான் முன்னெடுத்துட்டு இருக்கேன். பயிற்சியும் நிறைய எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சியும் கொடுக்குறேன், கேட்குற விவசாயிங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து கூப்பிடுவார், உதவி வேளாண்மை இயக்குனர். அவர் கூப்பிடுவார், இப்போ அங்கே பயிற்சி இருக்குது கொடுக்குறியாப்பான்னுவாங்க, கொடுப்பேன். சாம்பியன் ஃபார்மராகவும் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வாய வச்சுன்னு ஒரு வேளாண்மை கல்லூரியிலையும் போயிட்டு பயிற்சி கொடுத்துருக்கேன் இயற்கை விவசாயத்தை பற்றி. அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலிமா பார்த்தீங்கன்னா மகளிர் திட்டத்துக்கான பயிற்சியும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஊர்லேயும் இயற்கை விவசாயம் பண்ணணும், நல்லா மக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக இயற்கை விவசாயமும் பயிற்சியும் கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு 300 பேருக்கு மேலே பயிற்சியும் கொடுத்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக என்னால் மாற்ற முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். ஒரு 20 பேர் தான் மாற்ற முடிஞ்சுது. ஏன்னா மொத்தமாக யாரும் மாற மாட்டாங்க. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் நான் வந்தது அப்படி தானே, அந்த மாதிரி தான் எல்லாரும் யோசனை பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற விவசாயிகள்லாம் இது எங்கே போகிறது, விற்பனை வாய்ப்புன்றது கொஞ்சம் மந்த நிலை இருக்குது. நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் பண்ணி கொடுங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையாக பண்ணி கொடுக்கணும். நான் இங்கே தான் இருக்கேன், புதூர் செங்கத்தில் இருக்கேன், நீங்கள் திருவண்ணாமலை இருக்கேன், 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, இதில் நம்ம ரசாயனம் பயன்படுத்திடலான்னு பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அரிசி சாப்பிட்டாலும் உங்கள் அரிசி சாப்பிட்டாலும் நான் கண்டுபிடிச்சிடுவேன். 2 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றேன். ஒரு சாப்பாடு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ரெகுலராக என்னுடைய அரிசி தூயமல்லி சாப்பிட்டுங்கிறேன். என்னுடைய அரிசி சாப்பிட்டு நான் போயிட்டு அந்த 150 ரூபா கொடுத்து சாப்பாடு சாப்பிட்றேன். 10 விதமான பொரியல் இருக்குது, பொரியல் மட்டும் சாப்பிட்டேன். சாப்பாடு சாப்பிட்டோன்னே எனக்கு பிடிக்கல, அப்படியே இலையை மடித்து வச்சுட்டு வந்துட்டேன். காரணம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சாப்பாடு சாப்பிட்டு வெளியில் கடையில் போயிட்டு என்னால் சாப்பிட முடியல. உணவு அந்த ஒரு மாதம் சாப்பிட்டோம்னா என்னுடைய அரிசி சாப்பிட்றவங்க என்னுடைய அரிசி தான் கேட்பாங்க. அதனுடைய சுவை, அந்த சுவையை மாற்றணும் நம்ம. சுவையை மாற்றணும்னா என்ன பண்ணணும், இப்போ மண்ணில் பார்த்தீங்கன்னா மண்புழு தான் நமக்கு நண்பன். மண்புழு இல்லைன்னா வேலை இல்லை. ஆனால் அதே மாதிரி நண்டும் இருக்கணும். நெல்லில் நண்டோட, வாழையில் வண்டியோட, தென்னையில் தேரோட, அப்படி தான் நம்ம பயிர் பண்ணணும். ஏன் அப்படி பயிர் பண்ணுறோன்னா நண்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற பூச்சிக்கெல்லாம் சாப்பிட்ரும். ஆனால் இப்போ இருக்கிற இதுதான் கேட்டிங்கன்னா எந்த வயலும் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் என்னுடைய வயலில் இருக்குதுன்னு நான் பெருமையாக தான் சொல்லுவேன். நண்டு இருக்குது பெருமையானு கேட்பாங்க சில பேர், அது பெருமை தான். அவனுடைய வயலில் இருக்குதான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதேமாதிரி நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா மண்புழுவும் இருக்குது. 8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வச்சேன். தென்னங்கன்று வைக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 அடின்னு ஒன்றா மண்புழுவெல்லாம் கீழே இருக்குது, 3 அடி கீழே தான் இருக்குது. ஆனால் மேலே இருந்தால் தான் நமக்கு நன்மை செய்யும். ஏன் கீழே போச்சுன்னா அப்போ எனக்காக தோணுறது, இவ்வளோ மண்புழு இருக்கே, மேலே இருந்தால் நிறைய நமக்கு மகசூல் கிடைக்குமேனு பார்த்தா அதுக்கப்புறம் நானாக திங்க் பண்ணேன். தூங்கும் போது திங்க் பண்ணுவேன், யோசனை பண்ணுவேன். யோசனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற உரங்களோ பூச்சி மருந்துகளோ அதனுடைய எரிச்சல் தாங்க முடியாமல் எல்லாம் கீழே போயிடுச்சு.
பூமிக்கு அடியில் இருக்குது. இதை போகணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா நானே வந்து இடுபொருட்களை நானே ரெடி பண்ணிக்குவேன். பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், அதுக்கப்புறம் பூச்சி வெரைட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 இலை கரைசல், 6 இலை கரைசல், கற்பூர கரைசல், அந்த மாதிரி நானே பண்ணிக்குவேன். ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கும் இயற்கை விவசாயத்தில் 2 வருடங்கள் கொஞ்சம் தோல்வியில் முடிகிற அளவுக்கு இருந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா பூச்சி விரட்டுறதுல கொஞ்சம் ரொம்ப கடுமையாக இருந்தது. 2 வருஷம் பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டுறதுல ரொம்ப கடுமையாக இருந்தது. நானே கரைசல்லாம் பூச்சி வெரைட்டிலாம் நானே ரெடி பண்ணுவேன். அவர் பயிற்சியும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடந்த ஆண்டு கூட ஈசாவில் வந்து பூச்சி நிபுணர் பூச்சி செல்வம் ஐயாட்ட வந்து பயிற்சியும் எடுத்திருக்கேன். அதன் மூலிமா எனக்கு கொஞ்சம் பயிற்சி நல்லா எடுத்துட்டேன். 3வது வருடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் வெரைட்டி தான் பண்ணி பாரம்பரிய நெல் ரகங்களை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா எந்த விதமான பூச்சியும் அன்றதில்லை. நம்ம பாரம்பரிய நெல் அரிசி சாப்பிடும்போது ரொம்ப வலிமையாக நிற்கும். வலிமையான அரிசி, வயது அதிகப்படியான நெல் ரகங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம அந்த அரிசி சாப்பிடும்போது நம்மளுடைய வயதும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எப்படி அரிசிக்கு கூடுதலாக இருக்கோ வயது, நெல்லுக்கு கூடுதலாக இருக்கோ, அதே மாதிரி அரிசி நம்ம சாப்பிட்ற அதை உண்ணக்கூடிய உணவும் நமக்கு கூடுதலாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ வரி மாப்பிள்ளை சம்பாலாம் பார்த்தீங்கன்னா 160 நாள், 160 நாள் பார்த்தீங்கன்னா 7 அடி என் கைக்கு மேலே நெல் இருக்கும். ஆனால் வர்தா புயல் வந்துச்சு. அப்போது வர்தா புயல்லே அது சாயலை, நல்லா தடிமண்ணாக அப்படியே இருந்தது, ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இளவட்டக்கல் தூக்கிறதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட சொல்லுவாங்க ஒரு மாதம். இளவட்டக்கல் தூக்குனா தான், இப்போ கூட தென்னாட்டில் பார்த்தீங்கன்னா இளவட்டக்கல் தூக்குறன்றது நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு ஏன் மாப்பிள்ளை சம்பான்னு வந்துச்சுன்னா, மாப்பிள்ளை கல்யாணம் ஆன புதுசில் அப்படியே வலிமையாக இருப்பாப்புல, அதுக்காக தான் மாப்பிள்ளை சம்பான்னு பேர் வச்சுருக்காங்க போல். அவ்வளோ வலிமையாக இருக்கும் அந்த அரிசி சாப்பிடும்போது. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பாவில் நைட்டு செஞ்சு காலையில் கஞ்சியும் சின்ன வெங்காயம் மோர் போட்டு சாப்பிட்டோம்னா அதுக்கு சுவையோ சுவை, வேறு எதுவும் இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ தான் பணம் கொடுத்து கடையிலோ என்ன சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டு வர்றதில்லை. மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கும் கஞ்சி, சின்ன வெங்காயம், இதுக்கு சுவைன்னு என்னால் இது பண்ண முடியல, அவ்வளோ சுவையாக இருக்குது. அதே மாதிரி தூய மல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரிசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ குணம் தான் நான் சொல்லுவேன். நான் சொல்லலை, நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம். இப்போ தூய மல்லி நெல் ரகங்களில் எடுத்துன்னா அரிசியினுடைய உடல் உள்ளுறுப்புகள் பலம் பெறும். ஏன் அது வந்து பொதுநலம் டாக்டர்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் அனைத்தும் இயங்க வைக்கும். மற்ற நெல் ரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்துவமான நெல்லாக இருக்குது. இப்போ மருத்துவர் எப்படி பொதுநல மருத்துவர்னு தான் தூய்மல்லி நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி எடுத்தோன்னா இன்சுலின் சுரப்பு, அது சர்க்கரை வியாதிக்கான இது. அடுத்தது பெண்களுக்கான அரிசி பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி, இது சாப்பிட்டாங்கன்னா தாய்ப்பால் சுரக்கும், சுகப்பிரசவம் ஆகும். இந்த அடுத்தது வாடஞ்சம்பா, நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், உடம்பு வலிமை. மாப்பிள்ளை சம்பா சாப்பிடும்போது ஆண்மை கூடும், உடம்பு வலிமையாக இருக்கும். அப்படியே சரக்கு இப்போ சாராயம் குடிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி குடிச்சிட்டா அந்த மாதிரி வலிமை இருக்கும் மாப்பிள்ளை சம்பா சாப்பிடும்போது.
அவ்வளோ வலிமை இருக்குது. அடுத்தது சீரக சம்பாவா முகம் பொலிவு போகும், அழகாக இருக்கும். அடுத்தது தங்க சம்பான்னும் போது பார்த்திங்கன்னா பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதயத்துக்கான அரிசி தங்க சம்பான்னு சொல்லலாம். அடுத்தது கருப்பு கவுனியா இன்சுலின் சுரப்பு. இப்போ டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள்லாம் காலையில் நடன்பாங்க, நடந்து போய் வாங்க, வாக்கிங் போங்க, இன்சுலின் சுரக்குன்னுவாங்க. ஆனால் நம்ம கருப்பு கவுனி அரிசி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடலில் தானாக இன்சுலின் சுரக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசியும் தூய மல்லியும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி ரத்தசாலி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கான அரிசி இதுவும், ஏன்னா அவங்க மாதையோட தாய் என்னும் போது ரத்த சோகைக்கான அரிசி பார்த்தீங்கன்னா ரத்தசாலி. அந்த அரிசி சாப்பிடும்போது அவங்களுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது. ஆனால் இதை வந்து நம்ம ரெகுலராக தான் நம்ம பயன்படுத்தணும். ஒரு நாள் சாப்பிட்டு சரியாகலை, 2 நாள் சாப்பிட்டு சரியாகலாம் கண்டிப்பாக ஆகாது. ஒரு மாதம் சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். அதை புரிஞ்சுக்கணும் எல்லோரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லோரும் நான் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுன்னு இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் அதுக்கு முன்னாடி எல்லாம் கறி ஆடி, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நினச்சப்ப சாப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி. பிராய்லர் கோழி வந்து எப்படி சொல்கிறது, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நமக்கு பிரதிபலிக்கும். நம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழி அந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. அந்த கோழி என்ன வேலை பண்ணுதோ அதை தான் நம்ம பண்ணுவோம். நாட்டுக்கோழி கறி சாப்பிட்றாங்கன்னா வச்சுக்கோங்களா, பார்த்தீங்கன்னா அந்த கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், வெயிலில் போகும், சுறுசுறுப்பாக இருக்கும். அது அந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் பிராய்லர் கோழி சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கோழி பார்த்தீங்கன்னா இப்படியே தான் உட்காந்துட்டு தான் இருக்கும். அந்த மாரி நீங்கள் மனிதர்களும் சோம்பேறித்தனமாக என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க, உட்காராங்க, அதிகம் வேலை செய்கிறதில்ல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போது காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பசுமாடு இருக்குங்களா இல்லைங்களா? நாட்டு பசுமாடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிலில் வேணாலும் கட்டலாம். வெயில், மழை, புயல் எல்லாத்தையும் தாங்கும் நாட்டு பசுமாடு. அதனுடைய பால் குடித்தோம்னா நம்ம அந்த மாடு எப்படி சுற்றுதோ அந்த மாரி நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பாக்கெட் பால் சாப்பிட்றாங்க. பாக்கெட் பால் எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. ஜெர்சி மாடு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கொட்டைக்கு போட்டுடுறாங்க. கொட்டைக்கு போட்டு தீவனம் மட்டும் கொடுக்குறாங்க. அது வந்து வெளியே வராது. அந்த மாடு தீவனம் புல் நம்ம தான் எடுத்து போய் கொடுக்கணும், 10 லிட்டரு கறந்தாலும். ஆனால் அந்த பால் சாப்பிட்றவங்க அந்த மாடு எப்படி இருக்கும் மனநிலையில் இருக்குது பார்த்தீங்கன்னா கொட்டாவில் விட்டு அது வெளியே வராது. வெயிலுக்கு வந்துச்சுன்னா மூச்சு வாங்கும். அதனுடைய பால் எப்படி நம்ம குடிக்கிறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கும். என்னுடைய அடுத்த இலக்குன்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டுறது இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அரிசியாக்கி மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன். இது ஒரு சிறிய எளிமுறைன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி கூட்டுறதாட நிற்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிறுதானியங்களும் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் நம்ம ஊரில் இருக்கவங்க குழந்தைங்களாம் இருக்குது இல்லைங்களா, குழந்தைக்கு சத்து மாவு நான் பண்ணி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி நானே கொடுத்துருவேன். அது எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க.
சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க சத்து மாவு. ஏன்னா நம்ம சிறுதானியம் பண்ணிகிட்ருக்கோம், ஆரோக்கியமான உணவு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தெரிஞ்சு குழந்தைக்காக வராங்க. குழந்தைங்களுக்கு வந்து மதிப்பு கூட்டி கொஞ்சம் கொடுக்கணுன்றதுக்காக என்னுடைய ஆசை. ஏன்னா சிறுதானியங்களும் நாங்களே பண்ணிகிட்ருக்கோம். இதோ பார்த்தீங்கன்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா உளுந்து, துவரை, கொள்ளு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். கம்புலாம் பண்ணிகிட்ருக்கோம். கம்பு, ராகி இதெல்லாம் நம்மக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஏன் இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விற்பனை வாய்ப்புக்குன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விற்பனை வாய்ப்புன்னும் போது கொஞ்சம் அதில் நான் பயிற்சி எடுக்கலை. பயிற்சி இப்போ ஈசாவில் தான் எடுக்கலான்னு இருக்கேன். அது மூலிமா எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வருங்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி இன்னும் கூடுதலாக விற்பனை வாய்ப்பில் அதிகமாக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரமான ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும். லாபம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ 8 ஏக்கர் பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கு அதிகப்படியான சொல்ல கூலி ஆள் செலவு, டிராக்டரு உழுது செலவு போக எனக்கு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கிடைக்குது. 6 லட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபாய் எனக்கு செலவாக போயிடுது. செலவாக பார்த்தீங்கன்னா இப்போ டிராக்டரில் உழுறது, அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல் நடவு பண்ணுறது, கையில் தான் நான் அறுவடை பண்ணுவேன். ஏன்னா கலப்பு இல்லாமல் இருக்குன்றதுக்காக கொஞ்சம் விதை நெல்லுக்காகவும் நான் கொடுத்துட்ருக்கேன். நம்ம மொத்தமாக அரிசியாகவும் போயிடக்கூடாது. இப்போ 75% பார்த்தீங்கன்னா நான் அரிசியாக தான் போயிட்டுருக்கேன். 25% விதை நெல்லுக்காக இது பண்ணிகிட்ருக்கேன். கையில் தான் நான் அறுவடை பண்ணி கொடுப்பேன். அந்த ஆட்கள் செலவு போக பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபாய் வந்து செலவில் போயிடும். நமக்கு மீதி 3.5 லட்ச ரூபாய் எனக்கு நிகர லாபமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரசாயன விவசாயத்தில் எடுக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 30,000 செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது 45,000 தான் கிடைக்கும். அவங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 தான் அவங்களுக்கு கிடைக்கும் அந்த 4 மாதத்துக்கு. நமக்கு இது செலவே இல்லை. செலவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 10,000த்தில் முடிச்சிடுவோம். 10,000னா இந்த ஓய்வு ஓட்டுறது, சேடை வைக்கிறது 5,000 ஆகும், நடவு பண்ணுறது 5,000. இது மட்டும்தான் நம்மளுது. 10,000த்தில் நம்மளுது வேலை முடிஞ்சுது. மீதிலாம் நம்ம இடுபொருட்கள்லாம் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். அப்படின்னும் போது நமக்கு அதில் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 30,000 நமக்கு நிகர லாபமாக இருக்குது. அப்படின்னும் போது நமக்கு 3.5 லட்ச ரூபாய், 8 ஏக்கரில் 3.5 லட்ச ரூபாய் நமக்கு நிகர லாபமாக இருக்குது. 2.5 லட்ச ரூபாய் நம்ம வந்து செலவாக போயிடுது, கூலி ஆட்கள் செலவாக போயிடுது நமக்கு. தற்சார்புக்கு அடுத்து விற்பனை வாய்ப்பு. அதே மாதிரி நம்ம நேரடியாக பார்த்தீங்கன்னா நுகர்வோருக்கு கொடுக்கணும்னு தான் என்னுடைய எண்ணங்கள். கடைக்கு நான் கொடுக்க மாட்டேன். நேரடியாக யாருன்னா பல்காக கேட்டாலும் தரமாட்டேன். 10 ரூபாய் கம்மியாக கூட அவங்க சேர்த்து கேட்டாலும் அவங்களுக்கு தரமாட்டேன். ஏன்னா அவங்க வந்து உள்ளே வரதுக்கான வழிமுறைகளை தேடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க, ரசாயனம் பயன்படுத்தி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க, நம்மளை கீழே இறக்கிடுவாங்க. அதனால் நான் அவங்கள தவிர்த்துக்கிறது. மளிகை கடைக்கு யாரும் கேட்டேன் நேரடியாக நுகர்வோருக்கு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இளம் தலைமுறைகளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். 6 வருஷமாக பண்ணுறதுனால இப்போ சர்டிஃபிகேட்டு இந்த முறை எனக்கு கிடச்சிருச்சு. ஸ்கோப் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டேன். இதன் மூலிமா எங்களுக்கு விற்பனை வாய்ப்புன்னும் போது இன்னும் கொஞ்சம் 10 ரூபாய் எச்சே கிடைச்சாலும் நாங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் இல்லை, என்ன கேட்டிருந்தாங்க. சில நுகர்வோரும் கேட்டிருந்தாங்க, நாங்கள் எப்படி உங்களை நம்புறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஒரு குழுவாகவே நாங்கள் என்ன ரெடி பண்ணி அரசாங்கத்தின் மூலமாக சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டோம். இது மூலிமா எங்களுக்கு விற்பனை வாய்ப்பு இந்த ஆண்டுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 10 ரூபாய் அதிகமாக வச்சு விற்றாலும் கூடுதலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்கள் பிரச்சனை கண்டிப்பாக நிறைய வந்துகிட்டே இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே வந்து மரப்பயிர்களும் நம்ம வச்சுட்ருக்கணும். எல்லா மரங்களும் நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ நம்மகிட்ட சப்போட்டா, கொய்யா, மாங்காய், அதே மாதிரி நான் இப்போ தான் நான் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வரேன், வச்சுட்டு வரேன் எல்லாத்தையும். ஏன்னா எல்லா பழங்கள் காய்கறிகளும் நம்மக்கிட்டே இருக்கணுன்றது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறைகளும் பார்த்தீங்கன்னா ரசாயனத்தை தவிர்த்துட்டு உணர்றாங்க அவங்களும். இப்போ நான் செய்யறது பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலேஷன் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி இப்போ அந்த மாதிரிலாம் ஆனால் எங்கள் வீட்டிலலாம் பிறந்த பொண்ணுன்னு சொல்லுவாங்க. பிறந்த பொண்ணுங்க வந்து தீபாவளி பலகாரம், பொங்கல் பலகாரம்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுப்பாங்க கடையில். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் செய்வாங்க. ஆனால் இப்போலாம் யாரும் செய்யறதில்லை, கடையில் வாங்கி போயிட்டு கொடுக்குறாங்க. நானாக அப்படி இல்லை, தூய்மல்லி முறுக்கு, கருப்பு கவுனி அதிரசம், திணை லட்டு, அந்த மாதிரி நானாக வீட்டில் செஞ்சு போய் எதுவுமே கொடுப்பேன், நல்லா இருக்குது என்னுவாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்டுக்கு கொடுப்பேன் இல்லையா, நண்பர்களுக்கு இளம் தலைமுறைகளும் கொடுப்பேன். என்னுடைய தெரிஞ்ச நண்பர்கள் கொடுக்கும்போது நல்லா இருக்குது, நானும் பயிர் பண்ணுறேன், எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு இப்போ கேட்டுட்ருக்காங்க. அடுத்த தலைமுறைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விதையும் கேட்குறாங்க, நான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இயற்கை விவசாயத்தில் பற்றி அவங்களும் சொல்லிகிட்ருக்கேன். இந்த மாதிரி அவங்களும் உணர்றாங்க. நான் உணர்றேன், வீட்டில் தான் விட மாட்டேன்றாங்க அப்பா சொல்கிறாங்க. இன்றைக்கும் 10 பேர் சொல்கிறாங்க, இப்போ நீ ஒரு வயசான பிறகு கல்யாணம் ஆன பிறகு தான் நீ டேக் ஓவர் பண்ண, அதுக்கு முன்னாடி பண்ணலை உன்னுடைய நிலத்தை. அந்த மாதிரி எனக்கும் கல்யாணம் ஆகிட்ட பிறகு நான் கண்டிப்பாக இயற்கை விவசாயம் தான் பண்ணுறேன்னு இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க என்னுடைய நண்பர்கள். இப்போ அப்பா அம்மா விட மாட்டேன்றாங்க, அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னுடைய கண்ட்ரோலுக்கு நான் கொண்டு வந்து கண்டிப்பாக நான் இயற்கை விவசாயம் பண்ணுவேன்னு உறுதி அளிச்சிருக்காங்க.